சாஸ் எதுவுமே ஆட் பண்ணாமல் குழந்தைகளுக்கு ஆரோக்கியமாட்டு வீட்டிலே பாஸ்தா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இதுக்கு தேவையான பொருள் வந்து ஒரு பெரிய வெங்காயம் நீள சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறமா 2 தக்காளி வந்து நம்ம அரைச்சி ஊற்றணும். அப்புறமா ஒரு கேப்சிகம், ஒரு கேரட்டு, கொஞ்சமாக பீன்ஸு, முட்டைக்கோஸ் கொஞ்சங்க. இதெல்லாம் வச்சு தான் இன்றைக்கி பண்ண போகிறேன். பாஸ்தா வந்து ஒரு பாக்கெட் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம கொதிக்கிற வெந்நில வேக வச்சு எடுத்துக்கணுங்க. முக்கால் வேக்காடு வேகணும். ஒரு 80% வேக வச்சு எடுத்துக்கோங்க. உப்பும் எண்ணெயும் ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கோங்க. எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு உதிரி உதிரியாக கிடைக்கும், ஒன்றோட ஒன்று ஒட்டாது. இப்போ நல்லா வேக வச்சு எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி வெந்து வரணும் நமக்கு. கையை வச்சு நல்லா ஃப்ரெஷ் பண்ணி பாருங்கள். நல்லா உடஞ்சிருச்சுன்னா எடுத்துருங்க. ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு விரல் அளவுக்கு இஞ்சி பொடிசாக துருவி போட்டுக்கோங்க. 4-5 பல் பூண்டை பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. ரெண்டையும் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அப்புறமா வெங்காயத்தை ஆட் பண்ணணுங்க. இஞ்சி பூண்டு நல்லா வதங்கணும், அப்போ தான் அந்த டேஸ்ட் கிடைக்கும் நமக்கு. நல்லா வதங்கிருச்சு வெங்காயமும். இது கூட வந்து நம்ம கேரட்டு, பீன்ஸு ஆட் பண்ணிக்கலாம். காய் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க, டேஸ்ட்டாக இருக்கும். கேப்சிகங்க எல்லாமே நல்லா வேகக்கூடாது, முக்கால் வேக்காடு வேகணும். எல்லாம் நல்லா வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. பாஸ்தாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டாச்சுங்க. நம்ம பாஸ்தா வேகிறதுக்கு உப்பு போட்டிருக்கோம், அதனால் இந்த மசாலாவுக்கு நம்ம உப்பு ஆட் பண்ணியாச்சு. கேப்சிகம் ஒரு கேப்சிகத்தில் பாதி தான் போட்டிருக்கேன் நான். இப்போ எல்லாம் நல்லா வெந்துருச்சு. ஸ்ப்ரிங் ஆனியனுங்க, ஸ்ப்ரிங் ஆனியன் போடுங்க, நல்ல டேஸ்ட் கிடைக்கும். அப்புறமா தக்காளி 2 தக்காளியும் அரைச்சி ஊற்றியாச்சு. இதையும் நல்லா ஃப்ரை பண்ணிவிடணும். பச்சை வடை போகிறதுலையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. வரமிளகாத்தூள் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன் நான் எடுத்திருக்க பாஸ்தாவுக்கு. உங்களுக்கு தேவைக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க.
இப்போ எல்லாம் நல்லா பச்சை வாடை போயிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கணுங்க. இந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டு இப்போ பாஸ்தாவை ஆட் பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் பாஸ்தா வந்து. எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணணுங்க, நல்லா மிக்ஸ் பண்ணணும். நீங்கள் சாஸ் தான் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா சாஸ் ஊற்றிக்கோங்க. சோயா சாஸு, டமாட்டா சாஸு எதுனாலும் ஆட் பண்ணிடலாம். நான் குழந்தைகளுக்கு வந்து வீட்டில் ஆரோக்கியமாக இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, ரொம்ப நல்லதுங்க. ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும் குழந்தைகள் வந்து. லாஸ்ட்டில் வந்து மல்லித்தழையும் ஸ்ப்ரிங் ஆனியன் ஆட் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணி இறக்கிடணுங்க. ரொம்ப ஈஸி பண்ணுறது. உப்பு காணுமான்னு செக் பண்ணிவிட்டு கொஞ்சம் லைட்டாக போட்டுக்கோங்க. எனக்கு உப்பு சரியாக இருக்குது. சூப்பரான பாஸ்தா ரெடிங்க. பிளேட்டில் சேவ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அட்டகாசமாக பாஸ்தா ரெடி பண்ணியாச்சுங்க. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. லாஸ்ட்டில் மேலே கொஞ்சம் ஸ்ப்ரிங் ஆனியனும் மல்லித்தழையும் தூவி சேவ் பண்ணி சாப்பிட்டோன்னா அட்டகாசமாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.